அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நடைபெறக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு டைரக்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் கணிப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நாட்களாக வீடியோ பதிவிட முடியலை. அது பல சில பல பர்சனல் ரீசன்களால் வந்து பதிவிட முடியல. பட் நாளையிலிருந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஒன்று அந்த தேதியிலிருந்து உங்களுக்கு கண்டினியூவாக வீடியோ வந்து வரும். அடுத்த மாதத்துக்கான ஏப்ரல் மாதத்துக்கான சிறந்த எண்கள் அப்படிங்கிற எண்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த எண்கள் அப்படிங்கிற வீடியோவும் கண்டிப்பாக நாளைக்கு இரவு வந்து ஒளிபரப்பாகும். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நடைபெற்ற காருண்யாவில் என்ன நம்பர் ரிசல்ட்டாக வந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஃபைவ் ஜீரோ டூ அப்படிங்கிற ஒரு ஃபோர் டிஜிட் இலக்கம் வந்து வந்தது. ஓகேங்களா? அந்த ஜீரோ ஃபைவ் ஜீரோ டூ எந்த இடத்துல இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டில் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம். ஓகேங்களா? அதாவது இந்த இடம் ஜீரோ ஃபைவ் ஜீரோ டூ அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான இடத்துல இருந்து நமக்கு அந்த ஃபோர் டிஜிட் வந்திருக்கலாம். அதாவது நமக்கு இந்த ஜூன் மாதம். ஓகேங்களா? ஜூன் மாதத்தில் இந்த இடங்களை வந்து ஃபைண்ட் அவுட் ஆகுது. டைரெக்டாக இந்த நம்பர் ஃபைண்ட் அவுட் ஆகுது. இந்த நம்பருக்கு வந்து ஒரு டாப் க்ளூ என்னவா இருந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு டாப் க்ளூ. ஓகேங்களா? இந்த நம்பர் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃபைவ் ஜீரோ டூன்னு கீழேருந்து மேலாக ரிசல்ட் போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அந்த ரிசல்ட்டுமே சொல்லுது. அப்படிங்கும்போது அதற்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து டூ டுவெண்ட்டி நைன் அப்படின்னு இருக்கக்கூடிய இரநூத்தி இருபத்தி ஒன்பதுங்கிற ஒரு க்ளூ இருக்குது. அந்த க்ளூவில் என்ன நம்பர் இருக்குது இம்பார்ட்டண்ட்டானு பார்த்தீங்கன்னா இந்த எயிட் டபுள் நைன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வந்து ஃபைவ் டபுள் நைன் எயிட் ஆகவும் நாளைக்கு வரலாம். இது வந்து ஒரு கணிப்பு மட்டும்தான். ஓகேங்களா? அதனால் இது இருக்கக்கூடிய பாட்டம் க்ளூ என்னன்னு பாருங்கள், செவன் டபுள் நைன் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டபுள் எயிட் செவன் அப்படிங்கிற மாதிரி ரிப்பிட்டேஷனில் ரிவர்ஸில் இருக்க மாதிரி இருக்கும். எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது எழுநூற்றி எண்பத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி எண்களாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் பர்டிகுலராக இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் வந்து இந்த காருண்யாவில் இந்த இடங்கள் வந்திருந்தால் நாளைக்கு இந்த இடங்கள் இருக்கக்கூடிய எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எண்களாக இருக்குது. சரிங்களா? அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தி முப்பத்தெட்டுங்கிற இந்த க்ளூவுக்கு எக்ஸாக்டாக இன்னொரு க்ளூவுமே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டுங்கிற ஒரு டாப் க்ளூ வந்து நாளைக்கு இருபத்தி ஏழாக ஒன்ஸ் நமக்கு பேக் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள் போகலாம். ஓகேங்களா? க்ளூ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிவர்ஸில் போனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு எழுபது அப்படின்னு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான எண். ஓகேங்களா? இதில் பாட்டம் க்ளூ பார்த்தீங்கன்னா எட்டுன்னு இருக்கும். இந்த ஜீரோ ஃபைவ் ஜீரோ டூன்னு இருக்கக்கூடிய எண்களில் வந்து பாட்டம் க்ளூ ஒன்பதுன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ எட்டுக்கு ஒன்பதுங்கிறதுல இன்றைக்கி ஜீரோ ஃபைவ் ஜீரோ டூ வந்திருந்தால் நாளைக்கு ஏழுங்கிற ஒரு டாப் க்ளூவில் பாட்டம் க்ளூ எட்டு பேஸ் பண்ணிவிட்டு ஜீரோ செவன் டுவெண்ட்டி எயிட்டு அல்லது எயிட் டூ செவன் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி எண்களாக வரலாம். ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த எண்களில் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக இது வந்து ஜீரோ ஃபைவ் ஜீரோ டூன்னு இருக்கிறதுனால இதுக்கு அப்படியே மேலே போய் இந்த க்ளூ வந்து இந்த டூ ஃபோர் நைன் அப்படிங்கிற இந்த க்ளூவுக்கு வந்து வருமா அப்படின்னு பார்க்குறேன். ஏன் அப்படி பார்க்குறேன்னா இந்த டூ த்ரீ எயிட்டுங்கிற ஒரு எக்ஸாக்டான ஒரு டாப் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொம்போதுங்கிற நம்பராக க்ளூவாக போகலாம். ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு நாலு, எட்டுக்கு ஒன்பதாக மேலே போகலாம். ஓகேங்களா? இந்த ரிசல்ட்டு சொல்லுகிறபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட் வந்து மேலே போனால் இந்த எண்கள் இருக்கக்கூடிய அந்த எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன் செவன் அப்படின்னு இருக்குது. இதை செவன் டபுள் நைன் டூ ஆகவும் எழுதலாம். ஓகேங்களா?
அதனால் எனக்கு வந்து ஃபைண்ட் அவுட் ஆன இடங்கள் வந்து இதே இடங்கள் தான். யாருக்கானும் இதே தொடர்பான ஒரு கணிப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அதை பதிவிடலாம். அதை வந்து நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் பதிவிடலாம். ஓகேங்களா? இன்றைக்கான இந்த காரண்யாவில் முப்பத்தெட்டுங்கிற ஒரு டாப் க்ளூக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முப்பத்தி ஒன்பதுன்னே ஒரு க்ளூ இருக்கும். அதில் இருக்கக்கூடிய எண் வந்து ஜீரோ நைன் சிக்ஸ் நைன் அப்படிங்கிற மாதிரி எண்களாகவும் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஜீரோ நைன் சிக்ஸ் நைன் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தெட்டுங்கிற அந்த டாப் க்ளூக்கு நாற்பத்தி ஒன்பதாக மேலே போனால் அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நைன் ஜீரோ நைன் சிக்ஸ். ஓகேங்களா? நைன் ஜீரோ நைன் சிக்ஸு அல்லது ஜீரோ நைன் சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிகிறதுனால இந்த எண்களுமே நோட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய எண்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா மேலிருந்து கீழே அப்படின்னு எழுதி போடுறேன். ஓகேங்களா? மேலிருந்து கீழே அப்படின்னு எழுதி போடுறேன். அது என்னென்ன எண்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ட்ரிபிள் செவன் ஃபோர். ஓகேங்களா? Triple seven four seven eight nine two five six five zero eight double nine five five two nine eight. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா five double five eight three எயிட்னு ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? இந்த எண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு ஃபோர் டிஜிட் எண்களாக நான் மேலிருந்து கீழே எழுதி போட்டிருக்கேன். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த four double seven four two nine eight seven zero five six five five double nine eight eight nine two five eight three eight ஃபைவ்ங்கிற மாதிரி ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்லையாவது எடுத்து ரிவர்ஸ் பேட்டர்ன்லையும் எழுதி போடலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த எயிட் டூ செவன் ஜீரோங்கிற நம்பரும் இந்த டூ டபுள் நைன் செவனுங்கிற நம்பருமே இருக்குது. அந்த நம்பருமே இப்போ நீங்கள் பார்க்கலாம். எயிட் டூ செவன் ஜீரோ அதுக்கப்புறம் டூ டபுள் நைன் செவன். ஓகேங்களா? இந்த எயிட் டூ செவன் ஜீரோ பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ செவன் டுவெண்ட்டி எயிட்டாக வரலாம். இந்த டூ டபுள் நைன் செவன் வந்து பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் டூ ஆக வரலாம். ஓகேங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய எண்கள் எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால எழுதி போடுறேன். பட் இதில் வந்து ஃபைவ் டபுள் நைன் எயிட். ஓகேங்களா? இந்த ஃபைவ் டபுள் நைன் எயிட் ஏன் எழுதி போடுறேன்னா இந்த எயிட் டபுள் நைன் ஃபைவ் தான் நான் இந்த இடத்துல ஃபைவ் டபுள் நைன் எயிட் அப்படின்னு சொல்லி எழுதி போடுறேன். இதில் எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்ச எண்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த seven double nine two five double nine eight triple seven four eight two seven zero. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா அப்படிங்கிறதுனால நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அக்ஷயா ட்ரா. பட் வந்து நமக்கு ரிசல்ட்டை வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து நாளைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற ஒரு ட்ராவை பேஸ் பண்ணி இந்த ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரிகிறதுனால எனக்கு இந்த நம்பர் எழுதி போடுறேன். ஓகேங்களா? நாளைக்கு நடைபெறக்கூடிய இந்த அக்ஷயா ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? அதில் இந்த நைன் ஃபைவ்ங்கிற பிசி நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் இந்த எண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் த்ரீ டிஜிட்டாக எழுதுனீங்கன்னா double seven four eight nine two six five zero double nine five two nine eight eight three எயிட்னு எழுதலாம். நீங்கள் ஃபோர் டிஜிட்டாக ட்ரை பண்ணுறவங்க நான் கொடுத்த இம்பார்ட்டண்டான எண்களை வந்து நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் மீதி இருக்கக்கூடிய பேலன்ஸ் எண்களை வந்து நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ் அல்லது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸில் வந்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் நான் கொடுக்கப்பட்ட எண்கள் அதிகமாக இல்லை, ஒரு ஆறு எண்கள் தான் கொடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை உங்களுக்கு ரிவர்ஸில் எழுதி போட்டதுனால உங்களுக்கு அதிகபட்ச எண்களாக தெரியும். ஓகேங்களா? அதனால் இந்த எண்களை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். இது உங்களோட கணிப்பில் வந்ததுன்னா நாளைக்கு எடுத்து பயன்படுத்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம். நன்றி.